அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள பிலாக்குறிச்சி கிராமத்தில் ஸ்ரீ செல்லியம்மன் ஸ்ரீ பிடாரியம்மன் ஸ்ரீ கருப்பண்ணசாமி ஆகிய சுவாமிகளின் திருக்கோவிலில் தீமிதி திருவிழா நடைபெற்றது. திருவிழாவில் முன்னதாக அம்மனுக்கு காப்பு கட்டி விழா தொடங்கப்பட்டது. இங்கு 18 நாட்களாக பாரத கதைகளை பக்தர்கள் பாடி வந்தனர். நேற்று வெள்ளிக்கிழமை மாலை 5 மணி அளவில் தீமிதி திருவிழா தொடங்கியது. பக்தர்கள் அக்னிகரகம், பூங்கரகம், வேல் ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு முதலில் தீ மிதித்தனர். பின்னர் கையில் காப்பு கட்டி இருந்த நேர்த்திக்கடனை செலுத்தி ஏராளமான பக்தர்கள் தீமிதித்து அருளை பெற்றனர். திருவிழாவில் முதல் முறையில் ஒரு பக்தர் 10 அடி அலகு குத்தி தீமிதித்தது குறிப்பிடத்தக்கதாகும். இவ்விழாவில் 3000த்திற்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு பிடாரியம்மன் அருளை பெற்று சென்றனர். அனைத்து விழா ஏற்பாடுகளை விழா கமிட்டியினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.
ரொம்ப.